ஒரு பெரிய வார் ரூமை செட் பண்ணி அங்கே பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு அமர்த்தி ஒரு ஒரு நம்பருக்காக ஃபோனை போட்டு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நீங்கள் உஜ்வாலால வாங்கிட்டீங்களா, நீங்கள் இதில் வாங்கிட்டீங்களா, நீங்கள் அதில் வாங்கிட்டீங்களா, உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களா? நீ உஜ்வாலால கொடுத்தேன்னா உனக்கு ஓட்டு போடுவாங்க. சாகுற வரைக்கும் பிஜேபிக்கு ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில். கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும். அசிங்கம். காவிகளோட கூட்டணி யார் வச்சாலும் அவங்கள ஓட விடுவேன். முதல்ல அண்ணாமலைக்கு இவனோடாத அரசியல் அறிவு வேணும். ஒரு மிளகு அளவுக்கு மூளை இருந்தாவாது வேலை செய்யும். இங்க மொத்த டப்பாவும் காலியா கிடக்கு. இந்த ஊருக்குள்ள காவி கும்பல், மூளை இல்லாத கும்பல, சமூக விரோத கும்பல, நீ எல்லாம் வந்து நின்னு ஜெயிப்போம் அப்படின்னு போது மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்க ஜெயிக்க மாட்டாங்களா? வாங்கடா பார்க்கலாம். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள அசிங்கப்படுறதும் அவமானப்படுறதும் கேவலப்படுறதும் முட்டுச்சந்து மூத்திரத்தஞ்சுன்னு உத வாங்குறதும் ஒரே பார்ட்டினா அது RSS BJP சங்க பரிவார் கும்பல். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு வம்ப இழுத்துக்கிட்டு புடலிலே பொலேர் பொலேர்னு அடி வாங்கிட்டு ஒரு கும்பல் தெரியுதுனால அதுவும் காவி கும்பல் தான். அந்த காவி கும்பலினுடைய தலைவன் அண்ணாமலை இன்னும் அதிகமா அடி வாங்கின பீஸ்ல ஒண்ணு. பயங்கரமா பேசினாரு. நேத்தெல்லாம் சொல்லியிருக்காரு 5 இடம் கன்ஃபார்ம் அப்படின்னு இருக்காரு. என்ன ஜி, ஏதோ 25 இடம் 30 இடம் இருந்தீங்க, 5 இடத்துக்கு இப்படி டொம்முன்னு காலில் விழுந்துட்டீங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க. 5 இடம் கன்ஃபார்ம்னு பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆடியோ லீக் ஆகி காவிகளை புளிச்சுன்னு காவி துப்பி இருக்கு. காவிகள் தான் ஒரு பெரிய வார் ரூமை செட் பண்ணி அங்க பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு அமர்த்தி ஒரு ஒரு நம்பருக்காக ஃபோனை போட்டு நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நீங்க உஜ்வாலால வாங்கிட்டீங்களா, நீங்க இதுல வாங்கிட்டீங்களா, நீங்க அதுல வாங்கிட்டீங்களா, உங்க ஊர்ல என்ன பிரச்சனை, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் கேட்பாங்க. போன தேர்தலில் பாண்டிச்சேரிக்காரட்ட மிதி வாங்கினாரு. அந்த வீடியோ கூட சமீபத்துல வைரல் ஆச்சு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது போன தேர்தலில் பாண்டிச்சேரியில மிதி வாங்கினது. இந்த தேர்தலில் பழனியில மிதி வாங்கியிருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்களை நாங்க அடிச்சு தூக்குவோம், கொங்குல அடிச்சு காலி பண்ணுவோம், தென் மாவட்டத்துக்குள்ள ஒத்த இடத்துல திமுகவை வரவிட மாட்டோம் அப்படின்லாம் உருட்டுதுங்க. அடிச்சு ஓட விட்டுருக்காரு ஒருத்தர். ஆடியோ கேளுங்க, அப்புறம் சந்தோஷமா பேச்ச பேசுவோம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார். நான் பாஜக கட்சி அலுவலகத்துலேருந்து பேசுகிறேன் சார். கரிஷ்மா பானு மேடம் இருக்காங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம்.
சார், நீங்கள் வந்து பிரதமர் உஜ்வாலா கேஸ் திட்டம் தானே சார் எடுத்திருக்கீங்க?
ஆமாங்க மேடம். ம்.
ஓகே சார், அதனால உங்களுக்கு மானியமெல்லாம் கரெக்டாக வந்து சேருதா சார்?
மானியம் 2 மாதம் 3 மாதம் விட்டு தாங்க மேடம் மறுபடியும் வருது.
ஓகே மேம், உங்களோட சட்டமன்ற தொகுதி பேர் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
சரி. பழனி மேடம்.
பழனியா மேம்.
ஆமாங்க மேடம்.
ஓகே சார், வரப்போகிற லோக்சபா தேர்தலுக்காக பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீர்களா சார்?
பாஜக சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டேன் மேடம்.
ஓகே சார்.
ம்.
என்ன சார்?
ஆமாம், சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டோம் மேடம்.
ஓகே சார்.
ம் ம்.
உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருக்கா சார்?
ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. பாஜக இல்லைன்னா நல்லா இருக்கும், tamilnadu ஏ நல்லா இருக்கும்.
Okay okay sir, okay sir, thank you sir.
ம்.
உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி.
கேட்டீங்களா? தம்பி ஒருத்தர் சும்மா தரமான சம்பவம் செஞ்சு விட்டுருக்காரு. போனை போடுது அந்த பொண்ணு, ஏங்க நீங்க உஜ்வாலா திட்டத்துல தான் கேஸ் வாங்குனீங்களா? ஆமா. ஆமாங்கன்ற. உஜ்வாலா திட்டம்னா மோடி அப்பச்சி வீட்டுல இருந்து கொண்டு வந்ததா, இல்ல அம்மச்சி வீட்டுல இருந்து கொண்டு வந்ததா? இல்ல இல்ல, எங்க வரி பணத்துல உஜ்வாலா கொடுக்குறோம். அதை என்ன மோடியே கொடுத்த மாதிரி, மோடி வீட்டுல இருந்து அள்ளி எரிஞ்ச மாதிரி. நீங்க அரசு கிடைக்கிற வரியில வருமானத்துல மக்களுக்கு சேவை செய்யறீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு போனை போட்டு இந்த சேவை நாங்க செஞ்சிருக்கோம், இந்த சேவை செஞ்சிருக்கோம்னு அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்போமா? நீ என்ன சேவை செஞ்சாலும் அவங்களுக்கு அது போகும். ஆனா அவங்க விருப்பப்பட்டவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் யதார்த்தம். யாரும் அதை கம்பல் பண்ண முடியாது. இந்த பீஸுங்க மட்டும் உஜ்வாலாவில் நீங்க சிலிண்டர் வாங்கியிருக்கீங்கல்ல, அவங்க வாங்கினோம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை அவன் வந்து நமக்கு மானியம் கொடுக்குறாப்புல. மாசம் மாசம் மானியத்துல உஜ்வாலாவில் நாங்கள் கொடுக்குறோன்னு வாய்கிழிய பேசிட்டு 480 ரூபாய் இருந்த சிலிண்டர், மானிய சிலிண்டரு 480 ரூபாய் இருந்த மானிய சிலிண்டரை இன்னைக்கு 1000 சில்லறைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அதுலயும் மானியத்தை கட் பண்ணிட்டு 4 மாசத்துக்கு ஒரு தடவை, சிலருக்கு போடவே இல்லை, சிலருக்காவது 3 மாசம் 4 மாசத்துக்கு ஒரு தடவை வருது, பலருக்கும் போடுறதே இல்லை. இப்படி காவிங்க உஜ்வாலன்ற பேர்ல சோரண்டி பையில நிரப்பிக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனா போனை போட்டு கேக்குது அந்த பொண்ணு. பாவம் அந்த பொண்ணு அங்க வேலைக்கு இருக்கிற பொண்ணு போல இருக்கு. சொல்லுங்க, உஜ்வாலாவில் நீங்க வாங்கியிருக்கீங்களா? ஆமா மேடம், உஜ்வாலாவில் வாங்கியிருக்கோம். 4 மாசத்துக்கு ஒரு தடவை தான் மேடம் போடுறாங்க. ரைட்டு. நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களா? நீ உஜ்வாலால கொடுத்தேன்னா உனக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா அந்த பையன் பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. சாகுற வரைக்கும் பாஜகவுக்கு ஓட்டு கிடையாதுங்க. எப்ப சாகுற வரைக்கும் பிஜேபிக்கு ஓட்டு கிடையாது tamilnadu ல. கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும். இதுதாங்க tamilnadu உடைய மைண்ட் வாய்ஸ், tamilnadu டினுடைய வாய்ஸே அதான். புரியுதுங்களா? சாகுற வரைக்கும் காவி கும்பலுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம். நானும் ஒரு முறை ஓட்டு போட மாட்டேன், அதுல நான் தெளிவா இருக்கேன். அசிங்கம். காவிகளோட கூட்டணி யார் வச்சாலும் அவங்கள ஓட விடுவேன், அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். சரிங்களா? அதைத்தான் அந்த தம்பி சொல்லியிருக்காரு, சாகுற வரைக்கும் நான் ஓட்டு போட மாட்டேயா. அடுத்த ஒரு கேள்வி அந்த பொண்ணு கேட்கிறாங்க, உங்க ஏரியாவுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அந்த பிரச்சனையை கையில எடுத்து நாங்க பெருசா அறுத்து தள்ளிடுவோம்னு சொல்றதுக்காக வருதுங்க. உங்க ஏரியாவுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டோடனே, எங்களுக்கு பாஜக தாங்க பிரச்சனை, பாஜக இல்லைன்னா tamilnadu நல்லா இருக்குங்க, எங்களுக்கு பாஜக தான் பிரச்சனை, பாஜக இல்லைன்னா tamilnadu நல்லா இருக்கும், நல்லா தானே?
அவன் தானே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள சாதியை கிளப்பி விட்டுட்டு இருக்கான். அவன் தானே இன்னைக்கு தண்ணி தொட்டிக்குள்ள மலத்தை கலக்கிறதுக்கான சூழலை உருவாக்கி விட்டுருக்கான். அவன் தானே தெரு தெருவா சாதி சண்டைகளை கோயிலுக்குள்ள வராத போகாதன்னு பெருசா கிளப்பி விட்டதே அவன் தானே. இப்ப காவிகள் இருக்கிற ஊரு நிம்மதியா இருக்காது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அங்கங்க சாதி பிரச்சனைகள் வருதுன்னா முழுக்க முழுக்க காவிகள் தான் காரணம். நான் அடிச்சு சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பண்பாடு இருக்குங்க, சாதி பற்றா கூட இருப்பான் அவன், வெளியே விட்டா கமுக்கமா காட்டிக்காம இருப்பான். இன்னைக்கு வெளிப்படையா சாதி அப்படி கௌரவமா பாக்குறான்னா என்ன அர்த்தம்? காவிகள் வந்து இந்த 20 வருஷமா உள்ளடி வேலை பார்த்ததுடைய வெளிப்பாடு, புரியுதுங்களா? அப்ப காவிகள் இருந்தா tamilnadu நாசமா போகும். இந்த காவி கும்பலை அடிச்சு ஓட விட்டோம்னா tamilnadu நிம்மதியா இருக்கும். அதுதான் இங்க பேச வேண்டியது, புரியுதுங்களா? அதைத்தான் அந்த பொண்ணுகிட்ட தம்பி சம்பவமா முடிச்சு விட்டாப்ல. சரி சரி கிளம்புங்க, காவி இல்லாட்டினா தமிழ்நாடே சிக்கல் இல்லாம நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு பாவம் அடுத்து பேச முடியாம டப்புன்னு வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அண்ணாமலைக்கு இவனோடாத அரசியல் அறிவு வேணும். ஒரு மிளகு அளவுக்கு மூளை இருந்தாவாது வேலை செய்யும். இங்க மொத்த டப்பாவும் காலியா கிடக்கு. அண்ணாமலை 5 தொகுதின்னு சொல்றாரு, அது கொங்கு மண்டலமா, கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, அப்புறம் நீலகிரி. இந்த 5 தொகுதியில கன்ஃபார்மா ஜெயிச்சிருவாராம். முதல்ல அந்த நோட்டாவுக்கு முன்னாடி வர ட்ரை பண்ணுங்க. அப்புறம் கட்டின காசை திரும்ப வாங்குவாங்கல்ல டெபாசிட்டு, அதை வாங்க ட்ரை பண்ணு. ஏற்கனவே நீங்க யாருன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும். நீ ஒத்த ஓட்டு பாஜகன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல முட்டை ஓட்டு பாஜகவா இருந்திருக்க. இன்னைக்கு நான் நிறைய மெட்டீரியல் தேடும் போதுதான் கையில கிடைக்குது முட்டை வாங்கின பாஜக பாரு. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? முட்டை ஓட்டு பாஜகங்க, ஒத்த ஓட்டு இல்ல, முட்டை ஓட்டு பாஜக. அனந்தபுரி பேரூராட்சியில முட்டை வாங்கியிருக்கு. ஏற்கனவே ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒத்த ஓட்டு வாங்கினாரு. ஏங்க, அண்ணாமலை தொகுதியிலேயே சட்டமன்ற தேர்தல் நின்ன அண்ணாமலை அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஏரியாவிலேயே ஒத்த ஓட்டு மட்டும்தான் வாங்கியிருக்காரு ஒரு வாக்குச்சாவடியில. உங்களுக்கு தெரியும்ல? அப்ப இம்புட்டு பேச்சு பேசுற அண்ணாமலைய அடிச்சு ஓட விட்டு ஒத்த ஓட்டு போட்டு விட்டுருக்காங்க. சிலருக்கு முட்டை ஓட்டு. இதுதான் இவங்க நிலைமை. போன தேர்தல் என்ன நடந்துச்சு தெரியுங்களா? இவர் சொல்றாருல, இந்த 5 தொகுதி, அதுல இருக்கிற முக்கியமான தொகுதியான தொழிலாளர்கள் அதிகமா இருக்கக்கூடிய communist டுகள் கோட்டையா இருக்கக்கூடிய திருப்பூர். அந்த திருப்பூர்ல ஒரு போர்டு வச்சாங்க. அந்த போர்டுல என்ன தெரியுமா? இங்கு பெண்கள் இருக்கிறார்கள், எனவே பிஜேபியும் அதிமுகவும் ஓட்டு கேட்டு வராதீர்கள் அப்படின்னு போர்டு வச்சாங்க. பாருங்க.
பாத்தீங்கல்ல, இந்த இடத்துல தான் இவர் ஜெயிப்பாராம். அங்க தொழிலாளர்கள் ஒற்றுமையா நின்று அடிக்கிற ஊரு, இங்க இவங்க ஜெயிப்பாராம். நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்போமா? என்னாச்சு? ஏற்கனவே தென் மாவட்டத்துல பயங்கரமா அடிச்சிருவோம், பயங்கரமா கிழிச்சிருவோம். தென் மாவட்டத்துல உங்க ஆளுங்க பெருசுகளை நிக்க வைக்க வேண்டியதானே? மண்ணை கவுவீங்க. தமிழ்நாட்டுக்குள்ள காவிகள் எங்க நின்னாலும் மண்ணை கவ வைக்கிறது எங்களுடைய வேலை. காவிகள் நேரடியா களத்துல இருக்கிற இடத்துல பிரச்சாரத்தை போடுவோம், உன்னை டெபாசிட் வாங்க விடாம திரத்தி அடிப்போம். இன்னொன்னு சொல்லவா, நேத்து அத்தனை காவி பையனும் கதறானுங்க. எதுக்குடானா, திரும்ப 2 சீட்டுக்கு போயிட்டாரு, வேலை போயிட்டாரு, 2 சீட்டை வாங்கிட்டாரு. இந்த 2 சீட்டையும் நாங்க ஜெயிக்க விட மாட்டோம். யாரு ஜெயிச்சாலும் பரவாயில்ல, திரும்ப ஜெயிக்க கூடாது. அந்த பயம் உனக்கு இருக்கணும். ஜெயிச்சா நாடாளுமன்றத்துல உங்க கண்ணுல கடப்பாறை விட்டு ஆட்டுவான்னு தெரியுதா? அந்த பயம் உனக்கு இருக்கணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்குள்ள உங்களை அடிச்சு ஓட விடுற காவிகளுடைய பாஷை தெரிஞ்ச ஒரு கட்சி தான் விசிகா. மதுரையில வாங்கின அடி ஞாபகம் இருக்குல்ல? அப்புறம் கடலூர்ல, பாண்டிச்சேரியில, அப்புறம் இன்னும் 2 ஊர்ல கூட நீங்க வாங்கினீங்களே. போற இடம்லாம் புடலில தட்டி ஓட விடல உங்களை விசிகா தம்பிங்க, ஞாபகம் இருக்குல்ல? அதான் அந்த கதறல். விசிகா அடிச்சு ஓட விடுவானுங்க அப்படின்னு தெரிஞ்சு கதறுது இந்த கும்பல். நான் சேலஞ்ச் பண்றேன், நான் சொடக்கு போட்டு சேலஞ்ச் பண்றேன், வா பாத்துக்கலாம், வா பாத்துக்கலாம். இந்த ஊருக்குள்ள காவி கும்பல், மூளை இல்லாத கும்பல், சமூக விரோத கும்பல், நீ எல்லாம் வந்து நின்னு ஜெயிப்போம் அப்படின்னு போது மக்களுக்காக களத்துல நிக்கிறவங்க ஜெயிக்க மாட்டாங்களா? வாங்கடா பாக்கலாம். இடையில மக்கள் நீதி மய்யம் வந்து இன்னைக்கு என்ன பேசிட்டு போயிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் சீட்டெல்லாம் வேணாம், நாங்க ஆதரவு கொடுக்குறோம், களத்துல இறங்கி தெரு தெருவா உங்களுக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. திமுக மாநிலங்களவை எம்பி ஒண்ணு கொடுக்குறோம்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க, அது முடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதிமுக அவங்களுக்கான தொகுதிகளை ஸ்ட்ராங்கா எடுத்து கூட்டணிகளை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. நடுராத்திரி போன் பண்ணும்போது போனை கூட எடுக்காம புடலில தட்டி விட்டாப்புல எடப்பாடி. எடப்பாடி இந்த முடிவு இப்படி இருந்தாதான் குறைஞ்சபட்சம் கட்சியை காப்பாற்ற முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டாப்புல கட்சியவாது காப்பாற்றட்டும். தேர்தலில் ஜெயிக்கிறான் தோக்குறான் அது செகண்டரி. மொதல் எடப்பாடியார் கட்சியை காப்பாற்றணும், கொடியை காப்பாற்றணும், தொண்டர்களை காப்பாற்றணும், அந்த வேலையை அவர் முத பார்க்கணும். ரெண்டாவது ஓபிஎஸ் இன்னும் காலில் விழுந்து கிடக்கு, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அவரெல்லாம் அன்பிட்டு போயிடணும். இன்னொன்னு கூட்டணி அப்படின் போது பிஜேபி சுத்தம், லெட்டர் பேட்ல 40 பேர் கூட இல்லாத கட்சிகளை சேர்த்து வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் பயங்கரம்ன்றா. தமிழ்நாட்டுல இந்த முறை உங்களை அடிச்சு ஓட வர்றது மட்டும் இல்ல, டெபாசிட் வாங்க விடாம வைக்கிறது தான் எங்களுக்கு மரியாதையே. அந்த வேலை நடக்கத்தான் போகுது. காவிகள் சூதானமா இருங்க. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ராமேஸ்வரத்துக்கு ஒரு அம்மா நடந்தே வந்திருக்காங்க உத்தரப்பிரதேசத்துல இருந்து. அவங்க ஒரு சாமியாராம். அந்த அம்மா கூட அவங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் வந்திருக்கிறாங்க. நடைபயணமா வந்தவங்க இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல, நீங்க ஜெயிக்கிறதா சொன்னீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரத்துல பரமக்குடியை கிராஸ் பண்ணியிருக்காங்க. அங்க நேத்து சிவன் கோயில போய் வழிபாடு முடிச்சு அங்க தங்கிட்டு இன்னைக்கு காலையில கிளம்பி இருக்கிறாங்க. அவங்க கிளம்பி போகும்போது அவங்க கொண்டு வந்த அவங்க வந்த கார்ல ராமர் கொடி இருந்திருக்கு. அங்க போய் 6-7 பேர் போய் சண்டை போடுறது. யார் நீ, இங்க என்ன ராமர் கோயில, இங்க என்ன ராமர் கொடி, என்ன பண்ண வந்திருக்க, நீ யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க ஓவரா பேசியிருக்காங்க இவ்வளவு இருக்கு. ஜன்னல காரோடைய ஒரு கண்ணாடியை உடைச்சு விட்டு ராமர் கொடியெல்லாம் ஒடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு மரியாதை போ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இது தப்பு தம்பிங்களா? யார் வேணாலும் பிடிச்ச சாமி எப்படி வேணாலும் கும்பிடட்டும், காவியாவே இருந்துட்டு போறேன், அவன் சாமி கும்பிட வந்தா சாமி விட்டு கிளம்பிட்டோம், அடிக்கிறதெல்லாம் தப்பு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறத காவிகள் புரிஞ்சுக்கணும். கொடியை பார்த்தாலே தூக்கி போட்டு மிதிக்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மனநிலை. செஞ்ச காரியம் தப்பு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்ல தெளிவா இருக்கிறானுங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள். காவிய பார்த்தா மிதி அப்படின்றதுல தெளிவா இருக்கு tamilnadu. அப்புறம் நாங்க என்ன பண்றது தம்பியே, அப்படிலாம் செய்யப்படாது, தப்பு. ஆனா அரசியலா அவன் தெளிவா இருக்கிறான், கரெக்டு தானே?